குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கூப்பிட்டா ஓடியாருவியா கணேசா? நாங்க அழைச்சா வருவியலா கணேசா? குன்றக்குடி எல்லையில முதல்ல முங்கூட்டி வருவியா கணேசா? நீ எப்ப வருவியா கணேசா?
சிவகங்கை குன்றக்குடி சண்முகநாதர் கோவில் யானை சுப்புலட்சுமி, வயது 53. சுப்புலட்சுமி 1971ல் பக்தர் ஒருவரால் கோவிலுக்கு தானமாக கொடுக்கப்பட்டவள். சுப்புலட்சுமி ஓய்வெடுக்க கோவில் அருகிலேயே தகர கொட்டகை அமைக்கப்பட்டிருந்தது. புதன் நள்ளிரவு மின்கசிவு காரணமாக கொட்டகையில் திடீரென தீப்பிடித்தது. கொட்டகை மேல் இருந்த ஓலை பந்தலிலும் தீப்பற்றி சுப்புலட்சுமி மீது விழுந்தன. சங்கிலியை உடைத்து கொட்டகையிலிருந்து சுப்புலட்சுமி வெளியேறியது. முகம், வயிறு மற்றும் வால் பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டன. கோவில் மண்டபத்தின் முன் தீக்காயத்துடன் யானை நிற்பதை பார்த்த மக்கள் கோவில் நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்தனர். சிறப்பு மருத்துவ குழுவினர் சுப்புலட்சுமிக்கு தொடர் சிகிச்சை அளித்து வந்தனர். சோக நிகழ்வாக இன்று நள்ளிரவு 1:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி சுப்புலட்சுமி இறந்தது. கோவில் யானை இறந்த செய்தி கேட்டு சுற்றுவட்டார மக்கள் திரண்டனர். ஊரே கண்ணீரில் மூழ்கியது. குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், மதுரை ஆதீனம், அமைச்சர் பெரியகருப்பன் உள்ளிட்டோர் சுப்புலட்சுமியின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுப்புலட்சுமியின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. பக்தர்கள் கனத்த இதயத்துடன் சுப்புலட்சுமிக்கு பிரியாவிடை கொடுத்தனர்.
கூப்பிட்டா ஓடியாருவியா கணேசா? நாங்க அழைச்சா வருவியலா கணேசா? குன்றக்குடி எல்லையில முதல்ல முங்கூட்டி வருவியா கணேசா? நீ எப்ப வருவியா கணேசா?